ஹாய் நண்பர்களே, இந்த ஊர் பேர் வந்து தேவிகாபுரம், திருவண்ணாமலை மாவட்டம், ஆரணி வட்டம், சேத்பட் தாலுக்கா, தேவிகாபுரம். இந்த குளத்தோட பேர் வந்து கற்றாங்குளம். நல்லா பாருங்கள், இதுதான் இதோட குளம். அப்படியே வாருங்கள். இது குறைஞ்சபட்சம் 300 வருஷத்துக்கு மேலேயே பழமையான ஒரு குளம் தான் இந்த குளம். இந்த குளத்தை பார்த்தீங்கன்னா இந்த கோவில் மிகவும் சேதமடைந்திருக்கு. ஓகேங்களா? ஆனால் இதை புதுப்பிக்க யாரும் இல்லை. அப்படியே வரேன் வாங்க. இதை பார்த்தீங்கன்னா இது வந்து பொது தொண்டு செய்கிறாங்க. எந்த மாடாக இருந்தாலும் அவர்களுக்கு சேவை செய்கிறது அந்த தம்பியோட. இந்த தம்பி பேர் வந்து சக்திவேல். டெய்லி வந்துடுவார். கன்றுக்குட்டியை வெளியே சுற்றுது இல்லையா, விட்டுருவாங்க, கோயிலுக்காக விட்டுருவாங்க. அதையெல்லாம் பராமரிக்கிறது இவர் தான். நிறைய பாருங்கள். இதுக்கு வந்து நுழைவாழ்வு இது இருந்தது. பழமையான கோயில் தான். இதில் ஒரு அம்மன் சிலை இருந்தது. அந்த அம்மன் சிலை இப்போ இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஃபஸ்ட்டே காணாமல் போயிடுச்சு. ஆனால் இது வந்து மிகவும் பழமையானது. இதை புதுப்பிக்க யாருக்குமே அந்த மனசு வரல. பாருங்கள், கற்றாங்குளம் எப்படி பாசை பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். இது வந்து கோயிலுக்காகவே போட்ட டேங்க்கு, தண்ணி டேங்க்கு. அதுக்கப்புறம் இந்த ஆலமரம், பழமையான ஆலமரம். அப்படியே அங்கே பார்த்தா நாகத்தம்மன் கோயில், நாகம்மன் கோயில். இது மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். அதுவும் நேரடியாக காட்டுறேன். ஒரு 2 நிமிஷம் போகிற வரணும் டைம். வாங்க சாமி. சாமி பேரெலாம் சொல்லுங்க சாமி.
அம்மா பேர் வந்தாங்க, அன்னதானம் இல்லைன்ட்டு போட்டாங்க.
இவர் தான் இந்த கோவிலை வந்து மிகவும் சீரும் சிறப்புமாக பூஜை செய்து நாகத்தம்மன் அருள் பெற்று மக்களுக்கு பூஜையா.